ஏய் ஃபோன் பண்ணுறேன் ஃபோன் பண்ணுறேன்.
மரியாதை இருக்குது, பயமும் இருக்குன்னு தெரியும். அதனால அவர் கையால கொடுக்கணும்னா எனக்கு ஒரு மரியாதை. எனக்கும் இந்த நீங்க பாத்தீங்கன்னா எங்க ஆனந்து கொடுத்த வரவேற்பு எல்லாமே பிள்ளைங்க கூட.
மரியாதைக்குரிய எம்பி அவர்களுக்கும் ஒரு ஆடு கொடுக்கிறார். ஆமா, இப்ப அமைச்சருக்கு அது கொடுக்கிறது. இது அமைச்சர் மாண்புமிகு எம்பி அவர்களுக்கு இந்த ஆடு.
ஏய் நான் கேமரா கேமரா
எம்பி அவர்கள் பேர் சொல்லுப்பா.
ஆட்டோவில் ஏற்றுங்கப்பா, நீ மாதிரி விட்டுற போறீங்க.
அடுத்தபடியாக
அதுக்கு தான் சொன்னேன். அந்த பொம்பளை ஆடு வாங்கிறதுக்கு வந்து போயிடுச்சு. அந்த பொம்பளை
மற்றவர்களுக்கெல்லாம் ஊராட்சி மன்ற தலைவர் அவரு எங்கே இருந்து எல்லாருக்கும் கொடுப்பாரு. வந்திருக்க அனைவருக்கும் நன்றி.
ஆமாம்,
சத்யவதி, சத்யவதி சாமு. அடுத்த நீலாவதி, நீலாவதி அடுத்து வா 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 வா.
அந்த அம்மா போயிடுச்சு ஆடு கொடுக்க. இல்லை இல்லை, இந்த அம்மா தான் வாங்க வேண்டி வந்தோம். அக்கா இருக்கா அதுக்கா.
பஞ்சாயத்தில் நியாய விலைக்கடையை திறந்து வைக்கின்ற இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் அதன் மூலம் உங்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய வாய்ப்பையும் உருவாக்கி கொடுத்திருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு முன்னால் பேசிய உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கதிரானந்த் அவர்கள் நேரமில்லாத காரணத்தால் நான் நீங்கள் எனக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்திருக்கிறீர்கள். அதற்கு என்ன பிரதிபலம் என்று கேட்டால், அடுத்த முறை போகிற பொழுது மக்கள் வருக வருக என்று நம்மை வரவேற்க வேண்டும். அந்த அளவுக்கு அவர் பணியாற்ற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே போன்று எங்களை எல்லாம் வரவேற்ற சீதாராமன் அவர்கள் பல நிகழ்ச்சிகளை சுட்டிக்காட்டினார்கள். நண்பர் பாலா சேட் அவர்கள் இந்த பஞ்சாயத்தினுடைய தலைவர். பல்வேறு கருத்துக்களை அவரும் சொல்வதற்கு ஆசைப்பட்டாலும் என் முன்னால் பேசுவதிலே கொஞ்சம் அச்சத்தோடு நிறுத்திவிட்டார். பாலா சேட் அவர்களை நான் நீண்ட நாட்களாக அறிவேன். நான் இந்த தொகுதியிலே எம்எல்ஏவாக இருந்த காலத்திலிருந்து அவரை நான் அறிவேன். அவரை எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு நான் அவரை நான் தெரிந்து வைத்திருக்கிறேனோ அந்த அளவுக்கு நாகல் ஆலத்தூரையும் நான் நன்கு தெரிந்திருக்கிறேன். காரணம், எப்படியும் நாகலில் அதிக ஓட்டு வாங்கிவிட வேண்டும் என்று பெரிய முஸ்தீப்பு எடுப்பேன். காரணம், காட்பாடி தொகுதி என்னுடைய முதல் ஓட்டு நாகல் தான். முதற்கோணால் முற்றும் கோணல் ஆகிவிடக்கூடாது என்பதில் மிக சிரமப்பட்டிருப்பேன். எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கிறது. நம்முடைய முருகேசன் போன்றவர்கள் உடன் இருக்க, பட்டாப்பி என்ற ஊர்க்காரர் ஒரு பிரச்சாரத்தை செய்ய, மறைந்த பெரியவர் சுப்பிரமணிய கவுண்டர் அவர்கள் எனக்காக இறங்கி வேலை செய்தவர். பலரால் அநியாயமாக கொல்லப்பட்ட சீனிவாசன் அவங்க சின்னநாயகர் விநாயகர் அவரெல்லாம் ஒரு காலத்தில் நமக்கு ஓட்டே வராத ஊர் அது. அவற்றையெல்லாம் உருவாக்கி கொடுத்தவர்கள். இத்தனை ஆண்டு காலமானாலும் என் நெஞ்சில் அவர்கள் எல்லாம் பதிந்திருக்கிறார்கள். ஆலத்தூரிலே பாலகிருஷ்ணன் தான் சுற்றி சுற்றி வேலை செய்து கொடுத்தவர். ஆக இவர்களை எல்லாம் நான் நினைத்து பார்க்கிறேன். நீங்கள் என்னை ஆரம்பத்திலே வாக்களித்து என்னை வெற்றி பெற காரணத்தால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக மு க ஸ்டாலின் இருந்தால் நான் பொதுச் செயலாளராக இருக்கிறேன். என்னுடைய அரசியல் வாழ்வில் ஆரம்பத்திலிருந்து நீங்கள் எனக்கு அளித்த வாக்கால் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக நான் சட்டசபையிலே அமைச்சராக எம்எல்ஏவாக உட்கார்ந்திருக்கிறேன். ஆக இந்த காலகட்டங்களில் இந்த தொகுதிக்கு செய்ய வேண்டிய பணிகள் நிறைய செய்திருக்கிறேன். அதில் குறிப்பாக சிறப்பாக மோர்தானாவுடைய கால்வாய் உங்கள் தலைமாட்டிலே ஓடிக்கொண்டிருக்கிறது. எப்பொழுது எப்பொழுது மோர்தானா கால்வாய் திறக்கிறார்களோ அப்பொழுது நான் இரவு பகல் பாராமல் இந்த இடத்துல வந்து காலனிக்கு மேல அங்கதான் தண்ணி வெட்டி எடுத்து போடுவாங்க. ஆகினால் அங்கேதான் பல நேரத்தில் நான் வந்து போலீஸ் காவல் போட்டு விட்டு போவேன். நீ வெட்டி விட்டு போன இந்த கால்வாயில் தண்ணி வந்த காரணத்தால் தான் எங்களுக்கு ஓதம் அடித்து கிணறுகளெல்லாம் கோடி போகிற அளவுக்கு தண்ணி வந்தது. முப்போதும் நாங்கள் பயிரிட்டு வயிறு நிறைய சாப்பிடுகிறோம் என்றால் அது உன்னால் தான். எனவே அதுக்கு நன்றியாவது நாங்கள் ஓட்டு போடுவோம் என்று சொன்னார்கள். அதனுடைய விளைவுதான் போன தேர்தலுக்கு முன்னால் ஒரு பத்து பதினைந்தாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற கதிரானந்த் கிட்டத்தட்ட இரண்டரை லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் இந்த முறை வெற்றி பெற்றிருக்கிறார். மக்களுக்கு தொண்டு செய்தால் நிச்சயம் மக்கள் நமக்கு வாக்களிப்பார்கள். அந்த காரியத்தை செய்கிறவர் நான் இருந்த காலம் தொட்டு இந்த இடைப்பட்ட ஒரு இருபது ஆண்டு காலம் வரையில் கூட மக்களுக்கு தொண்டு செய்து நாகல் என்ற கிராமத்தை தன் கையில் வைத்திருக்கிற நம்முடைய பாலாசத்தை நான் பலவார பாராட்ட கடமைப்பட்டிருக்கேன். ஒரு சாதாரண பஞ்சாயத்துடைய தலைவர், ஆனால் இதுவரையில் என்னிடத்தில் எத்தனையோ சிபாரிசுக்கு வந்திருக்கிறார். ஆனால் இதுநாள் வரையில் ஒரு சிபாரிசுக்கு கூட அவருடைய சொந்த காரியமாக வந்ததில்லை. நாகல் கிராமத்தினுடைய வளர்ச்சி, தண்ணீர் பஞ்சம், இவைகளைத்தான் என்கிட்ட கொண்டு வருவார். நான் இருக்கிற பொழுதுதான் வேகமாக அந்த பழைய காலனி நடுவிலே ஒரு ஓவர் டேங்க் ஒரு டேங்க் கட்டி ஆலத்தூருக்கும் உங்க ஊருக்கு இடையிலே தண்ணீர் எடுத்துக் கொள்வதற்கு வழி செய்து விட்டு போனேன். எனக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அடியும் நான் வைத்த அடிகள் எனக்கு ஞாபகம் இருக்கிறது. காரணம் ஞாபகம் இருக்கிறது காரணம் நான் உங்களோடு இருந்தவன் அந்த காரியத்தை செய்ததால் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கிறது. எனவே பாரதியார் அவர்கள் இந்த பஞ்சாயத்தை கழகத்தின் கோட்டையாகி இருக்கிறார். அவருடைய பணி இன்று உயிரோடு இருக்கவில்லை. இந்த ஒன்றியத்தில் கிழக்கே போனால் எவ்வளவு தூரம் போகிறதோ அவ்வளவு தூரமும், மேற்கே போனால் எவ்வளவு தூரம் போகிறதோ அவ்வளவு தன்னுடைய எல்லா கிராமத்திற்கும் தன்னால் ஆன பணிகளை செய்கிற ஒரு அருமையான தொண்டர். இன்னும் சொல்ல போனால் இந்த பகுதியை கட்டி காக்கின்ற ஒரு வைர தூணாக நம்முடைய பாலாசேட் விளங்குவதற்காக நான் பெருமைப்படுகிறேன். இன்றைக்கு எனக்கு எல்லோரும் சொன்னார்கள், இந்த நியாய விலை கடை ஊருக்கும் இதற்கு சமமான ஒரே ஓட்டு காடுகள் தான், இதுக்கு வேண்டும் என்று கேட்டார்கள், இதை வாங்கி கொடுத்து விட்டேன்.
ஆடு.
அதோடு சரியா என்று கேட்டேன். இப்போதான் சொன்னார்கள் யாருக்கும் ஆடு கொடுக்க போகிறார்கள்.
ஆமாம், ரெண்டு பெண் குழந்தை பெற்ற தாய்களுக்கு
யாருக்கு? ஓஹோ, ரெண்டு பெண் குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கெல்லாம் ரெண்டு ஆடு கொடுக்குறீங்களா?
ஒரு ஒரு ஆடு, ஒரு ஒரு ஆடு.
அதுக்கெல்லாம் எல்லாம் போட்டாங்க.
ஆமாம், எல்லாம் வளர்த்து உற்பத்தி ஆக்கணும்.
ஆஹா, வெரி குட். ரெண்டு பெண் குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு ரெண்டு பெண் ஆடுகளை பெண் ஆடுகளை நம்முடைய பாலாசேட் கொடுக்கிறார் என்றால் இந்த பஞ்சாயத்து தலைவர்களிலேயே தனி ரகம் நம்முடைய பாலாசேட்டு. என்னுடைய வாழ்த்து. அவர் நினைக்கிறார் இந்த ஆடு கொடுக்காமே அவர் ஜெயிப்பார். ஆனால் ஆடு கொடுப்பது அவருடைய உள்ளத்தின் இரக்கத்தின் மனப்பால் உதித்தவர்கள். எனவே அவற்றையெல்லாம் நான் மனமாற பாராட்டுகிறேன். இந்த சுட்டெரிக்கிற வெயிலில் கூட இவ்வளவு பேர் வேலைக்கு போகாமல் சண்டை இது குழுமியிருப்பதை பார்த்து நான் பெருமைப்படுகிறேன் என்று தெரிவித்து, எனக்கு மேலும் மூன்று நிகழ்ச்சிகள் மத்தியானத்துக்குள் முடித்துவிட்டு நான் சென்னை போக வேண்டும். எனவே பாலாசேட்டுக்கு மீண்டும் ஒரு முறை என் வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள், நன்றி, வணக்கம்.